பொழப்பு நாய்படாத பொழப்பு. குடிக்கிற மாதிரி டீயை போடுறா. ஒரு ஃப்ளாட்டை விற்கிறக்குள்ள உசுறு போய் உசுறு வருதுடா. இது என்ன போன மாதம் பேப்பரா? இது போன வருஷம் பேப்பர். சி, இந்த டீ கடையை வச்சு நான் படுற பாட்டு இருக்கே. நம்மளை வந்து ஒருத்தன் வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ம், சீக்கிரம்டா கொண்டா. இந்த டீயை வாடா நம்ம ஊருக்காரங்க குடிக்கிறாங்க. வெக்கம் கட்டுவாங்க. என்ன சொன்னோன்னு எந்திரிச்சு வரேன்.
இந்தாங்க அண்ணாச்சி.
பெரிய கவர்னர் நோட்டா தான் கொடுப்பாரு. இந்தா பொறிக்கப்பா. டேய், என்னடா இன்னைக்கு நல்லா இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, பாண்டிச்சேரியிலேருந்து அம்மா ஃபோன் பண்ணாங்க. தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லையா, கடையில் வேற ஆள் இல்லை, அதான் எப்படி போகிறதுன்னு தெரியல.
என்னய்யா தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பார்க்க வேணாமா? என்ன புள்ள நீ? ஆமாம் சொரக்காங்க
வெளியில் போயிருக்காண்ணே.
நீ என்ன பண்ற, நாளைக்கு எப்படி நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன்.
ம், சரிங்கண்ணா.
நீ என் வண்டி எடுத்து போயிட்டு வா.